வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பாப்கார்ன் சாரி தான் பார்க்க போறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு join saree தான். பீச் கலர் உங்களுக்கு ரெட் கலரும் கலந்த மாதிரி saree.
First colour பார்த்தீங்கன்னா இந்த peach.
இதுதான் சாரீக்கு உண்டான பிளவுஸ். ஒரு சில சாரில பிளவுஸ் இருக்கும், ஒரு சில சாரில இருக்காது. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த் ஆறு மீட்டர் இருக்கும். இது ஃபுல்லாவே உங்களுக்கு பிளவுஸ் கிடையாது. சாரி, பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் இல்லை. அப்படியே பல்லு டிசைன் வந்தாலும் இந்த மாதிரி ஒரே மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்கும். பாப்கார்ன் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Next பார்த்தீங்கன்னா
வைலட் கலர், லைட் வைலட் கலரும் கொஞ்சம் டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி saree. சாரியில் உங்களுக்கு பிளவுஸ் இல்லை. ஆறு மீட்டர் கன்ஃபார்மாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும், வெளியே தெரியாது. பார்த்துட்டு இருக்கிற saree ஃபுல்லாக உங்களுக்கு join saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sky
blue, sky blue red கலரும் கலந்த மாதிரி saree. சாரியில் ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டல் கலர்ல ஃப்ளவர் வந்திருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு இந்த காம்பினேஷன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துருவோம். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் இருக்கு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். பல்லு டிசைன்லாம் சாரியில் வரல. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
colour. Next பார்த்தீங்கன்னா multi
சூப்பராக இருக்கும் saree. பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு join saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். டூ மீட்டர்ஸ் ஃபோர் மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும், வெளியே தெரியாது. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷினில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா yellow colour, lemon yellow. Lemon yellow உங்களுக்கு டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி saree. ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் இருந்தால் உங்களுக்கு நான் ப்ளவுஸ் இருக்குன்னு சொல்கிறேன். இதில் ப்ளவுஸ் கிடையாது. ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
violet colour. Violet dark
next கலரும் எல்லோ கலரும் கலந்த மாதிரி saree. சாரிக்கு பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு பிளைனாக கொடுத்துருக்காங்க. பார்டர் மட்டும் உங்களுக்கு எல்லோ கலர், ரொம்ப டார்க் எல்லோ கிடையாது, லெமன் எல்லோ தான். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
green colour. Next
green கலரும் உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி saree. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க.
கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. பார்த்துட்டு இருக்கிற சாரீ பேர் பார்த்தா உங்களுக்கு பாப்கார்ன் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா sky
Blue, light sky blue கொஞ்சம் டார்க் ஸ்கை ப்ளூ கலந்த மாதிரி சாரீ. சாரீ நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரீக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரியில் ப்ளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் மட்டும் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
colour pink colour next பாத்தீங்கன்னா
உங்களுக்கு கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. கிரீன் கலர்னா உங்களுக்கு லெக்ஸோனா கிரீன் கலர் சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. Off white, off white உங்களுக்கு ப்ரௌன் கலரும் கலந்த மாதிரி சாரீ.
next பாத்தீங்கன்னா
சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் கிடையாது. ரொம்பவே ஒரு எப்படி சொல்றது, சாரீ வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கு. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு ஆஃப் ஒயிட்டு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலர் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா
உங்களுக்கு மல்டி கலர்ல உங்களுக்கு கலர்ஸ் மாறி மாறி வரும். சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா சாரிக்குமே இருக்கும், ஒரு சில சாரியில் மட்டும் இருக்காது. ஆனால் ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிங்க் கலர்.
லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் கலந்த மாதிரி சாரீ. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பேபி பிங்க்லேயே உங்களுக்கு டார்க் பேபி பிங்க்கு, ராணி பிங்க்கு உங்களுக்கு பார்டரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. ரொம்பவே அழகான ஒரு கலர். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸ், டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு பாப்கார்ன் சாரி தான் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய பாப்கார்ன் சாரி தான் நம்ம பார்த்துருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் என்ன கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.